மீண்டும் ஆட்சிக்கு நீங்கள் வரமாட்டீர்கள் ஸ்டாலின் அவர்களே.
ஊராட்சி மன்ற விளையாட்டு என்றால் தெரியுமா அந்த அவனுக்கு? ஒன்றிய கவுன்சிலர் என்றால் அந்த விளையாட்டு தெரியுமா அவனுக்கு? நகர்மன்ற உறுப்பினர் என்னென்றால் தெரியுமா அந்த கவுன்சிலருக்கு அவனுக்கு விளையாட்டு என்றால்? நகர்மன்ற தலைவர் என்றால் அந்த விளையாட்டு என்றால் அவனுக்கு தெரியுமா அந்த விளையாட்டை பத்தி? மாவட்ட சேர்மன் என்ற விளையாட்டை தெரியுமா அவனுக்கு? சட்டமன்ற உறுப்பினர் என்றால் அந்த விளையாட்டை பத்தி தெரியுமா? 50 ஆண்டு காலம் தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் எத்தனை விளையாட்டை வென்று அதில் வெற்றி பெற்ற வீரர் தான் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். நீ வெறும் 4 செவத்துக்குள்ள பெண்கள்லாம் விளையாடுவாங்கல்ல, என்ன விளையாட்டு? கேரம் போர்டு பல்லாங்குழி விளையாட்டு விளையாடக்கூடிய நீ கிரிக்கெட்டை பத்தி தெரியுமா என்ன உனக்கு? கிரிக்கெட்ல பேட்டை கூட தூக்க தெரியாதவன், எந்த களத்திலையும் வராதவன், நீ பேசக்கூடிய உனக்கு ஒரு தகுதி கூட இல்லை. புதிதாக வந்துட்டால் நான் ஆட்சியை பிடிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னாரு, தீய சக்தி அன்னைக்கு 71 சொன்னா, நீ சொல்ற அன்னைக்கு தீய சக்தி சீய சக்தி திமுக அப்படின்னு. புரட்சி தலைவர் அன்னைக்கே 1971 சொன்னாரு, தீய சக்தி திமுகவை தமிழகத்தை விட்டு அகற்றுவோம் என்று சொல்லி கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலம் தமிழகத்திலே அம்மாவுடைய அம்மா புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி தொடர்ந்து கொடுத்தாங்க. இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம். புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மாவும் இந்த இயக்கம் 50 ஆண்டு காலம் எந்த தேர்தல் ஆனாலும் சந்தித்த இயக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் இன்றைக்கு பொதுச் செயலாளர் வரக்கூடிய 2026 தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார் இருக்க நீங்களாம் 1% கூட நிற்க முடியாது. இன்னைக்கு பேசலாம், எத்தனை பேர் பேசலாம், ஆனா இன்றைக்கு சூழல் மக்கள் பேசக்கூடிய நீ எவ்வளவு கூட்டத்தான் கூட்டு, என்ன எல்லாத்தையும் கூட்டு, ஆனா அந்த கூட்டமெல்லாம் ஓட்டாகாது. ஆனா வரக்கூடிய தேர்தலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் 200 தொகுதியை பெற்று மீண்டும் தமிழகத்திலே புரட்சி தலைவர் அம்மா புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா ஆட்சியும்.
அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அன்றைக்கு சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே கொடியேற்றுவார். ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி மிகப்பெரிய வெற்றியை பெறும். மூன்று அமாவாசை தான் உங்களுக்கு அந்த அமாவாசை அரசாங்கத்துக்கு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.